Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் தக்காளி வெங்காய சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லி, தோசை எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் சுட்டு சுட்டு போட தட்டு காலி ஆகிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கடாய் ஹீட் ஆனதுமே பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அதுக்கு பொதுவாக கருப்பு உளுந்தும் கூட சேர்த்து செய்யலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வறுத்து விட்டுருவோம். இந்த எண்ணெயிலேயே வந்து செவக்கணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கிறப்பவே பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து காரத்துக்கு, அதாவது இந்த சட்னிக்கு காரத்துக்கு எவ்வளோ காஞ்ச மிளகா தேவையோ அவ்வளோ மிளகா வந்து நான் 5 அண்ணா சேர்த்துருக்குறேன். ஏன்னா காரம் வந்து அளவாக இருக்கணும், அதனால் 5 அண்ணா சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்குவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது கூட ஒரு 6 பல் அளவுக்கு பூண்டு, நல்லா பெரிய பூண்டாக தான் சேர்த்துருக்குறேன். 6 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துடலாம். பாருங்கள், நல்லாவே செவக்க வறுத்துருச்சு. நம்ம பருப்புகள் வறுக்கும்போது எப்போவுமே பார்த்திங்கன்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அதே கடாயில் ஆயில் கொஞ்சம் நம்மளுக்கு மிச்சம் இருக்குது, அதே சரியாக இருக்கும். இதில் கூட நம்ம ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து இது போல் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட தோல் வந்து லைட்டாக கொஞ்சம் நிறம் மாதிரி வரும், அந்த ஸ்டேஜ் அளவுக்கு வதக்கணும். பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 5 தக்காளி பழம், அதாவது ஒரு நார்மல் சைஸில் 5 தக்காளி பழம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து வறுத்து விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் வந்து இந்த சட்னிக்கு ஈக்குவலாக போடுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து சுருண்டு வரணும். வீடியோவில் பாருங்கள், இந்தளவு சுருண்டு வந்த பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதாவது சட்னி கடலை இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துருவோம். அதை சேர்த்துட்டு நம்ம ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்லாவே வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து சுருண்டு வந்துருச்சு. தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 2 கொத்தளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றி ஆற விட்டுடலாங்க.
இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பருப்பு வகைகளை இது கூட சேர்த்துருவோம். நல்லா வந்து நம்மளுக்கு ஆறிடணும். ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும், அது மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். நான் சொன்ன அளவுகளில் அரைச்சிங்கன்னா ஒரு 5 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது சட்னி. இப்போ இதுக்கு தாளிப்பு கொட்டிடலாங்க. ஆயிலில் வந்து கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகா இதை மட்டும் தாளித்து சட்னியில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சட்னி வந்து இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான என்னோடய ஸ்டைலில் அருமையான தக்காளி வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லி எல்லாம் கொடுத்தீங்கன்னா 10 இட்லி கூட இந்த சட்னிக்கு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.